ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா ரசம். இன்றைக்கி ரசம், அப்புறம் இது வந்து மான்சிக்குங்க கேரட்டு கொஞ்சம் சிக்கன் போட்டு கொஞ்சம் பருப்பு போட்டு ஒன்றா பாயில் பண்ணி தாளிச்சாச்சு. ஏன்னா அவங்க ரொம்ப காரம் லைக் பண்ண மாட்றாங்க, அதனால அவங்களுக்கு தனியாக இன்றைக்கி இது வந்து இது சிக்கன் பெப்பர் சிக்கனுங்க. இது பெப்பர் சிக்கன் தொக்கு மாதிரி, இது குழம்பு இல்லை, இது வந்து பெப்பர் சிக்கனுங்க. பெப்பர் சிக்கன் பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து 65ங்க. இதெல்லாமே இன்றைக்கி கவின் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே போயிருக்கான்லங்க, அவனுக்காக இன்றைக்கி ஸ்பெஷல். ஸ்கூலுக்கு இன்றைக்கி கொண்டு போய் கவினை விடும்போது என்னன்னு தெரியலங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தாலும் அவனை விட்டுட்டு வரும்போது எனக்கு கண்ணெல்லாம் கலங்குச்சு, ரொம்ப அழுகையே வந்துருச்சு. ஏன்னு தெரியல, ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுன்னு தெரில. புது ஸ்கூலு, எப்படி என்ன பண்ணுவானோன்னு தெரியல, ஒரு மாதிரி இதாகிடுச்சு, கொஞ்சம் அப்செட் ஆகிட்டேங்க. அதுக்கப்புறம் மனசை தேற்றிக்கிட்டே சரியாயிட்டு, சரி கவினுக்காக ஒரு ஸ்பெஷலாக எதனா பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் சிக்கன் பண்ணி வச்சுருக்கேன்.